நினைப்பேதான் நினைப்பாச்சு, நடந்ததை நினைச்சுக்குவோம். ம், ம், ம். நினைச்சது நடத்திக்குவோம். ஏன் கண்மணி சிஸ்டர்? அச்சோ, எப்போ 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 கட்டிலில் பாவிருச்சு. Hi, happy Pongal.
Happy Pongal. Love you செல்லா குட்டி.
Thank you, love you too.
ம், எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் I'm good. கொஞ்சம் கோல்டா இருக்கு.
அப்படியா? சரி.
கண்மணி சிஸ்டர் ஏன் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க கண்மணி இருக்காங்களா? ஐயோ நான் பாக்கல. நீங்க கூப்பிட்டுட்டே இருந்தீங்கல்ல ஃபர்ஸ்ட் மேல வர சொல்லி, நான் லைவ் அங்க போயிட்டு இருந்துச்சா, அதனால லைவ் முடிச்சுட்டு இப்ப வந்தேன்.
ம். ம் சிஸ்டர்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே. ம் ம்.
கீழ ஒரு நிமிஷம். பெருமாள் ஹாய், ரைமிங் ஹாய், கண்ணுமா ஹாய்.
இது யாரு? இது யாரு?
அச்சோ அச்சோ.
சுரேஷ். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Suresh. ஆஹ் அப்புறம் மணிமா எப்படிடா இருக்க? பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க கண்மணி சிஸ்டர். கண்மணி சிஸ்டர் உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரைமிங் மணி உங்களுக்கு, சுரேஷ் உங்களுக்கு, பெருமாள் உங்களுக்கு, எல்லாருக்கும், ரிகுமா ரிகு குட்டிக்கும் ஸ்பெஷல் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேல வந்தனால.
Thank you thank you thank you thank you. ஏ பாண்டா பாண்டா உட்கார்ந்துட்டு இருக்கு.
பாண்ட பாண்ட உட்காந்துட்டு பாண்டா. என்ன போட்டிருக்காங்க?
மாலா சிஸ்டர் லீவ் வந்தாங்களா? ரிகாவா இல்ல அவங்க அக்காவா?
மாலா சிஸ்டர் யார் இது? சுரேஷ் யாருன்னே தெரியல எனக்கு. ரிகுவா இல்ல அவங்க அக்காவா?
ரியோகா.
அங்கேயும் இங்கேயுமா? அப்படின்னா என்ன சொல்றாங்க?
நான் லைவ் அங்க இருந்தேன்ல, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட லைவ் முடிச்சுட்டு வரேன்ட்டு.
ஓகே. ஓ, நீங்க ரிகுவா ரிகுவோட அக்காவான்னு கேக்குறாங்களா?
இப்பதான் லைவ். எஸ். நான் ரிகு, நான் கண்மணியோட நாத்தனார்.
ம். ரிகு தானா?
நான் கண்மணியோட நங்கையா நாத்தனார். கண்மணி கண்மணி அவங்களோட நாத்தனார்னா கண்மணி அண்ணி.
Thank you. இதுல ஊத்திடலாம்ல, ஒரே ஒரு வாட்டி சூடு பண்ணி. அப்பப்ப சூடு பண்ணி குடுத்துட்டு இருக்கப்பா.
என்னது சுடு தண்ணி எதை வச்சு மேல ஊத்த போறீங்களா சொல்லுங்க, நான் அப்படிக்கா கீழே இறங்கிடுறேன்.
ஏய், தொண்டையில ஊத்துறதுக்குப்பா.
அதான் சொல்றேன். நான் நாத்தனாரு கொத்தனாரு.
குத்து குத்து மூஞ்சில குத்து நல்லா குத்து.
உம். குத்து குத்துன்னு குத்தணும் குத்தணும். அனைவருக்கும் இனிய ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் பொங்குவது போல உங்கள் குடும்பம் பொங்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், உள்ளங்கள் பொங்கட்டும், உறவுகள் மலரட்டும்.
ரைமிங் மணி.
ரைமிங் வேற லெவல், வேற லெவல் போங்க, செம்ம. மீனு சிஸ்டர், ரோஸ் எங்க என் டார்லிங்? ஆமா, ரோஸ் காணோம், ரோஸ் மிஸ் பண்றேன் நானும். Rose is the rose is the rose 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 எங்க போனாங்க?
Rose rose ரோஸ் கொஞ்சம் பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லன்னா நோட்டிபிகேஷன் போயிருக்காது.
அப்படியா?
ம்.
சரி சரி. ஏய், கண்மணிய மேல ஏத்துங்க, நான் கீழே இறங்குறேன். ஐயோ பாடுங்க பாடுங்க பாடுங்க, வாய பாடுங்க, நான் மூடிடுறேன் வாய, நான் மியூட் போடுறேன், நீங்க பாடுங்க.
ஒரு பாட்டு. மீனம்மா தொண்டை ஒரு மாதிரி இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் வேற மாதிரி இருக்கும்.
எப் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல மீனம்மா, எப்படி இருந்தாலும் I like it.
ஏதோ ஒரு பையன் பாடுற மாதிரி இருக்கும்.
நீங்க பாடலாம், நான் கேட்பேன். மீனம்மா எப்படி பாடினாலும் கேட்பேன்.
அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே. சின்ன சின்ன உடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். உடல் வந்து மோதல் வந்து முட்டிக்கொண்ட போதும் இங்கு காதல் மட்டும் காயுமின்றி வானும். இரு மாதங்கள் நாட்கள் செல்ல ஆ, நிறம் மாறிடும் பூக்கள் அல்ல. ஆ, வீணம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேலும் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. வந்தாச்சு சிரிச்சுக்கிட்டே. சாரி. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போட என்னை தொட்டு தீண்டவதா.